ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறுல இன்னைக்கு எட்டாவது நாயன்மார் பற்றிய ரகசியத்தை பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து உருத்திர பசுபதி நாயனார், அதாவது ருத்ர பசுபதி நாயன்மார்னு சொல்லிட்டு ஒருவர் இருக்கிறார். நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு ஏழு நாயன்மார்களுடைய லிஸ்ட்டு நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் அதை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கு கிடக்கும், ஏழு நாயன்மார்களுடைய லிஸ்ட்டும் இருக்கும். அதை நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். யூடியூப்பில் இந்த நாயன்மார்களுடைய வரலாறுலாம் இருக்குது. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட் சிக்ஸ் மினிட்லாம் வருது. ஆனால் வரக்கூடிய அந்த நாலேஜ் எல்லாமே ஜஸ்ட் ஒரு எல்லைக்குட்பட்டது தான் இருக்கும். அகண்ட விஸ்தார ஞானம்லாம் அதில் இருக்காது. ஏன்னா அதை சொல்லக்கூடியவர்களும் சரி, ஒரு காலத்தில் சொன்னவர்களும் சரி, பக்தி மார்க்கத்தின் அடிப்படையில் மனிதர்களாக இருந்து சொன்னது. அதனால ஒரு சில விஷயங்கள் சொல்லும்போது அவங்களே திணறி தவிச்சு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒரு ஃபார்முலாவில் கரெக்டாக அந்த கோஆர்டினேஷனில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த பிரஜாபிதா brahmakumaris ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் மூலமாக இந்த ஞானம் நீங்கள் எடுத்துக்கொள்ளாத வரைக்கும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய ரகசிய கதைகள் உங்களுக்கு ஒரு புரியாத புதிராகவே போயிடும். நீங்கள் என்னதான் நீங்கள் தலைகீழ நின்று நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணி நான் புரிந்து கொள்ளணுங்கிற எண்ணத்துல பார்த்தாலும் உங்களுக்கு புரியவே புரியாது. ஏன் அப்படின்னா நம்ம brahmakumaris இயக்கத்துல வந்து திருநெல்வேலியில வந்து ஒரு பிரதர், அவங்க தான் ஹெட்டு, அவங்க அந்த வட மாநிலத்துல இருந்து வந்த ஹெட்டு ஒரு பிரதர், ஹைடன் பிரதர், பேர் நம்ம மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன், பண்ணிட்டேன். அவங்ககிட்ட இன்றிலிருந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்த புதுசுல வந்து திருநெல்வேலி சென்டர் நான் ஆரம்பத்துல கன்னியாகுமரி சென்டரை ஃபாலோ பண்ணேன். அப்புறம் திருநெல்வேலி சென்டரை நான் ஃபாலோ பண்ணும்போது நான் வாண்டடாவே நான் பிரதருக்கு தெரிஞ்சுதான் நான் கேட்டேன். ஹைடன் பிரதர்னு ஒருத்தங்க ஹெட்டு இப்பவும் இருக்கிறாங்க. அந்த திருநெல்வேலி பிரதர்கிட்ட நான் கேட்கும்போது அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறுலாம் இருக்கிறா பிரதர், அதுக்கு என்ன ரகசியம் பிரதர் நான் கேட்டேன். அதுக்கு அவங்க வந்து ஆஹ் சத்தியுகம் திரேதாயுகம் வந்து நம்ம தெய்வங்களாக இருக்கிறோம். அப்ப துவாபரயுகத்துல வரும்போது ஆஹ் சிவபாபாவுனுடைய ரகசியம் தெரிந்த நிறைய நபர்கள் இருப்பாங்க. அவங்க ஒரு தீர்க்க தரிசிகள் மாதிரி இருப்பாங்க. அதுல ஒரு அறுபத்தி மூன்று பேரை கண்டுபிடித்து அந்த அறுபத்தி மூன்று பேருக்கும் துவாபரயுகத்துல நம்ம சிவபாபா சிவத்தந்தை வந்து அவர் யார் அப்படிங்கிற விஷயத்த வெளிப்படுத்தியிருப்பாரு. அப்போ அந்த அறுபத்தி மூன்று நபர்களும் சொன்ன அந்த விஷயங்கள் தான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களாக ஆகுதுன்னு அவங்க ஹைடன் பிரதர்னு இப்பவும் திருநெல்வேலியில இருக்கிறாங்க, அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு அந்த டைம்ல ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நாற்பத்தைந்து வருடங்களுக்கு மேல ஞானம், அவங்களுக்கு ஒரு அறுபது வயசு, ரொம்ப சின்ன வயசுல வந்திருக்கிறாரு. அவங்க செலிபஸியை ஃபாலோ பண்ணக்கூடிய பிரம்மச்சரியன் தான் பாருங்களேன். அப்போ அவ்வளோ நாற்பத்தைந்து வருடங்கள் ஞானத்துல இருந்தவங்க வந்து எல்லா விஷயங்களுமே தெரிந்த அவங்க அந்த அறுபத்தி மூன்று, ஏன்னா அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் கதை வந்து ஆரம்பத்துல எனக்குமே எதுவும் தெரியாது. அந்த டச்சுன்னு ஒண்ணு நமக்கு கிடைக்கும் போது இதுல என்ன இருக்கும் என்ன இருக்கும்னு சொல்லி நம்ம அதுல ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளும் போது எல்லாவற்றிற்குமே பாபா நமக்கு ரகசியங்களை சொல்லி கொடுத்துருவார். நான் ஏற்கனவே உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுப்பதின் நிமித்தம் பாருங்க, அறுபத்தி மூன்று நாயன்மார்களுமே இந்த brahmakumaris இயக்கத்துல வந்து நம்ம அந்த ஆஹ் brahmakumaris இயக்கத்தின் மூலமாக மற்ற நபர்கள் அந்த முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வந்து வெவ்வேறு காலகட்டங்கள் மற்றும் அந்த brahmakumaris இயக்கத்தில் இருக்கிற ரகசியங்களை தான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களாக ஒவ்வொருத்தராக காட்டப்பட்டிருக்கும். அப்ப துவாபரயுகத்தில இருந்து அவர் அறுபத்தி மூணு பேரை சிவன் கண்டுபிடித்து அவர்களுக்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்னு பெயர் வைத்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. அப்ப நான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய முழு ரகசியங்கள் அந்த பிளேலிஸ்ட்ல சிக்ஸ்டி த்ரீ நாயன்மார்ஸினுடைய லிஸ்ட்னு போட்டு நான் கொடுத்தேன் அப்படின்னா பெரிய ஒரு புரளியாக மாறிடும். ஏன்னா அவ்வளவு ரகசியங்கள் பாபா அந்த நாலேஜ் மூலமாக நமக்கு கொடுக்க முயற்சி செஞ்சிருக்கிறார். ஏன்னா நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்ல வர்றதே இது வரைக்கும் ரெண்டு மூணு பேர்ல வந்திருக்கிறாங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அந்த கதையை சொல்லும் போதுதான் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த விஷயங்கள் நம்ம ஒரு சில விஷயங்கள் பட்டும் படாம பேசும்போது புரிந்து கொள்றாங்க. சரி, அப்ப அந்த வகையில நம்ம இன்னைக்கு உருத்திர பசுபதி நாயனார் அப்படின்னு எட்டாவது நாயன்மாருடைய ஏற்கனவே சொன்னது போல ஏழு நாயன்மார்களுடைய லிஸ்ட் நான் கொடுத்திருக்கிறேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. ரொம்ப சிம்பிள் நாயன்மார்களுடைய லிஸ்ட்லேயே ரொம்ப ஷார்ட் ஸ்டோரி லைன் வந்து இவர் ருத்ர பசுபதி நாயனாருக்கு தான் உண்டு. அந்த வரலாற்று கதையை சொல்லி நம்ம இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். சரி, ருத்ர பசுபதி நாயனுடைய ஸ்டோரி என்ன அப்படின்னா எல்லா நாயன்மாருடைய லிஸ்ட் மாதிரி தான். ரொம்ப செல்வ செழிப்போடு இருந்தார். யாரு? உருத்திர பசுபதி நாயனார். அப்போ அவ்வளவு செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியவருக்கு நாள்பட காலங்கள் போகும்போது வறுமை ஏழ்மை பிறக்குது. அப்போ அவர் அதிகமாக பக்தி செய்ய ஆரம்பிக்கிறார். பக்தி ரூபம் வரும்போது அப்போ அந்த பக்தியின் ரூபனாக அந்த சிவன் என்ன பண்றாருன்னா அவருக்கு இன்னும் நிறைய சோதனை பண்றதுக்காக ரொம்ப அடிமை நிலைக்கு அவருக்கு ஏழ்மையை கொடுக்கிறார். ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு பிறகு அவருக்கு உருத்திர பசுபதி நாயனார், அவருக்கு ரியல் பேர் வந்து பசுபதி. அவரு என்ன ஊர்ல பிறந்தாரு, அவருடைய பேரண்ட்ஸ், இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. நமக்கு ஸ்டோரி லைன் தான் தேவை. ஏன்னா ஸ்டோரி மட்டும்தான் உண்மை. அதுல சொல்லப்படக்கூடிய பெயர்கள் வந்து, ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் வெவ்வேறு இடங்கள்ல கண்டெடுத்து அவர்களுக்கு இறைவன் இந்த அருள் பாவித்ததாக தான் அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வரலாற்று கதைகள் வருது. உண்மை எப்படின்னா, ஒரே ஒரு நபர் அவர் வீட்டுல உட்கார்ந்து இருந்து புத்தகத்துல எழுதிட்டு இருந்திருக்கிறார். அந்த புத்தகத்துல எழுதி ஒரு அறுபத்தி மூணு பேர் லிஸ்ட அவரே வீட்டுல உட்கார்ந்து தான் எழுதி பண்ணியிருக்கிறார். பைபிளே மாதிரிதான். பைபிள் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நூறு பக்கங்கள் இருக்கும். ஒரே ஒரு நபர் வீட்டுல உட்கார்ந்து வேலை வெட்டி இல்லாம உட்கார்ந்து எழுதிட்டு இருந்திருப்பாரு. நான் அதை தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எதுவாக இருந்தாலும் முக்கால் அடிக்குள்ளதான் இருக்கும், இவ்வளவுக்குள்ளதான் இருக்கும். இந்த ஞானம் பாருங்க, இதுலதான் ஒரு கரெக்டா அளந்து பார்த்தா முக்கால் அடிதான் வரும், முக்கால் அடிதான் வரும் பாருங்களேன். அப்ப அந்த அளவுக்கு அப்ப வேதங்கள் சொல்லப்பட்டது இந்த சுயதரிசன சக்கரம் இந்த brahmakumaris இயக்கத்துல நடக்கிறது தான் சொல்ல வர, வேற ஒண்ணும் இல்லை. விஷயத்துக்கு போ. அப்ப அவரு உருத்திர பசுபதி நாயனார் இருக்கிறாரு. அவரு ரொம்ப ஏழ்மை வருது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு இறைவனை சரணாகதி அடையணுங்கிற எண்ணம் உருத்திர rudra Pasupathi நாயனாருக்கு வருது. அவருடைய அப்பா அம்மா வச்ச பேரு பசுபதி தான். அப்ப ருத்ர உருத்திர பசுபதி அப்படின்னா, ருத்ர அப்படின்னா ருத் அப்படின்னா துன்பம், திற அப்படின்னா துன்பங்களை திறக்கக்கூடிய, திறந்ததுனால அவருக்கு அப்படி ஒரு பேர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நாயன்மார்ல ஒரு லிஸ்ட் வருது, rudra Pasupathi Nayanar அப்படின்னு. இன்னொரு பேரும் வரும், நான் அதை சொல்றேன் பாருங்க. அப்படி அப்போ அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு முடியாத காலகட்டத்துல இறைவனை சரணாகதி அடையணும்னு அப்படி சொல்லிட்டு டைரக்டா சிவன் கோயிலுக்கு போறாரு. சிவன் கோயில் முன்னாடி பாக்குறாரு. அங்க ஒரு பெரிய ஒரு தெப்ப குளம் மாதிரி இருக்கு, குளம் மாதிரி இருக்கு. குளத்துக்குள்ள டபக்கு தட்டின்னு குதிச்சாரு. குதிச்சு உள்ள போய் தலையை மட்டும் பாம்பு மாதிரி நீட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருப்பாரு. சரியா? அப்போ அவரு வந்து இதுக்கு அர்த்தம் என்னங்கிறது நான் ஒரு போட்டோ காட்டுறேன் பாருங்க. brahmakumaris இயக்கத்துல, சரி நான் சொல்றேன், நம்ம விஷயத்துக்கு முதல்ல வந்துப்போம். அப்போ இவரு அந்த குளத்துக்குள்ள குதிச்சுட்டு தலையை மட்டும் வெளியே காட்டுறாரு. வெளியே காட்டிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு அந்த ருத்ர மந்திரத்தை அவரு சொல்றாரு. ருத்ரன் அப்படின்னா சிவனுக்குன்னு சொல்லுவாங்க. சிவன் ஏற்கனவே ருத்ர தாண்டவத்துல ரொம்ப ஃபேமஸ். சிவனுக்கு கோவம் வந்துடுச்சா உடனே அவர் ருத்ர தாண்டவம் அவர் ஆடுவார். ருத்ர தாண்டவம் ஆடி கொஞ்ச நேரம் அவர் டான்ஸ் ஆடின உடனே கூலாயிருவார். அப்போ அது ஓம் நம சிவாயங்கிற அந்த ஒரு ஐந்தெழுத்து மந்திரத்தை குறிக்கும். அதை தான் ருத்ரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அவரு ஆஹ் கழுத்து அளவுக்கு தண்ணீர்ல அவர் வந்து உட்கார்ந்து இருப்பார். உட்கார்ந்துட்டு கையை அப்படி ஒரு தாமரை மலர் போல மேல தூக்கிடுவார். அப்போ அவரு உட்கார்ந்து இருக்கிற அந்த தண்ணீர் வந்து தாமரை குளம் உள்ள ஒரு சேறு மற்றும் ஒரு ஆஹ் நதி மாதிரி ஒரு தெப்ப குளத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அப்போ அவர் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்னு அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்ல சொல்ல அந்த ருத்ர மந்திரத்தை சொல்றாருன்னு வரும் கதை. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு அன்னம் தண்ணி இல்லாம முழுக்க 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 ஈசன் சிவனின் அந்த நினைவிலேயே இருந்துட்டு வராரு அவரு பசுபதி நாயனார். அப்ப இவருடைய அந்த அரும்பெரும் செயல், இவருடைய பக்தி நிலை கண்டு ஈசர் சிவபிரான் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆஹ் இவருடைய பக்தியை மெச்சி இவருக்கு சிவ பதவி கொடுக்கிறாரு, சொர்க்கத்தை கொடுக்கிறாரு, நீண்ட ஆயுளா கொடுக்கிறாரு இவருக்குன்னு சொல்லிட்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒரு பேப்பர்ல பேனாவில எழுதி வச்சுக்கிட்டாரு, நீயும் உண்டுப்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இப்படி ஒரு செயலை ஒருத்தர் செய்தாருன்னு சொல்லிட்டு அவரு குளத்துக்கு வெளியவே சிவன் உட்கார்ந்து இருந்து கதை கேட்டுட்டு உட்கார்ந்து இருந்த மாதிரியே கதைகள் நமக்கு தோணும். இது கொஞ்சம் ஃபன்னியாக போகும். இது ரியல் ஞானம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பாத்துருவோம். நான் இது வரைக்கும் சொன்னேன் பாத்தீங்களா அந்த கதை, அவர் ருத்ர பசுபதி நாயனாருடைய வரலாற்று கதைகள் யூடியூப்ல எல்லாருமே போடுறாங்க. இதே போல ஒன்பது நிமிஷம் இப்ப நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறோம்ல, இந்த ஒன்பது நிமிஷம் வீடியோ வந்து நிறைய பேர் போட்டிருக்கிறாங்க, ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக கொடுத்துருப்பாங்க. நீங்க உங்களுக்கு மறுபடியும் நான் சொன்னது சரியா தப்பான்னு தெரிஞ்சுக்கணும்னா, ஏன்னா நானும் அங்கிருந்தா ஈ அடிச்சான் காப்பி அடிச்சுட்டு வந்து சொல்றேன். எனக்கு ஈ அடிச்சான் காப்பி அடிப்பேன் நானு, ஆனா ரகசியங்க சொல்றது வேற யாரும் சொல்ல முடியாது. அது brahmakumaris இயக்கத்துல உள்ளவங்க தான் சொல்ல முடியும். ஏன்னா அறுபத்தி மூணு ஒருத்தர் கேட்டாங்க என்கிட்ட ஃபேஸ்புக் மெசஞ்சர்ல வந்து ஒரு பிரதர் கேட்டாரு, அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்று கதைகள் சொல்றீங்களே உங்களுக்கு ஞாபகத்துல இருக்குமோன்னு கேட்டாங்க ஒருத்தங்க. அப்படிலாம் இல்ல, விஷயம் நமக்கு தெரியும். நாயன்மாருடைய பெயர் கேட்டா போட்டோ பார்த்தா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஆனா அதை ரொம்ப திடமாக அக்யூரேட்டா சொல்லணும்னா யூடியூப்ல போய் நம்ம சர்ச் பண்ணி நம்ம பார்க்கணும். நானும் அதுல போய் சர்ச் பண்ணி பார்த்துட்டு வந்துட்டேன். ஒரே ஒரு கதை தான் நூற்றுக்கு மேல யூடியூபர்ஸ் அப்லோட் பண்ணியிருப்பாங்க. இதான் அதனுடைய சுவாரஸ்யம். நூறுக்கு மேல யூடியூபர் இதே போல என்ன போல ஈ அடிச்சான் காப்பி தான் அடிக்கிறாங்க. ஆனா இனி நம்ம சொல்ல போறதுதான் ரகசிய கதைகள். பாத்துருமா? நம்ம எப்போதுமே brahmakumaris இயக்கத்தினுடைய நாலேஜை வச்சுதான் அந்த சிக்ஸ்டி த்ரீ நாயன்மார்ஸ் லிஸ்ட், மற்ற நிறைய தீர்க்க தரிசுகள், பைபிள், குரான் எல்லாமே இந்த சுய தரிசன சக்கரத்தை வச்சுதான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா எல்லாமே இந்த சக்கரம் நூறு வருட மகா சங்கம் யுகத்துல வந்ததுதான். ஏன்னா இப்படி லாட் ஆஃப் இப்படி அலாதி வேதங்கள் எப்படிங்க உருவாகும் உலகத்துல? அப்போ அதுக்கு ரீசன் காரணங்கள் இருக்கணும்ல. இப்ப நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். சரி, இப்ப நீங்க பாருங்க, இது வந்து உலக நாடக சக்கரம். இது வந்து மொத்தம் ஐயாயிரம் வருட சக்கரம். உலக நாடகம் மொத்தமே ஐயாயிரம் வருஷம் தான். இது ரிப்பீட்டட் சர்க்கிள், ஓகேவா? இந்த ஐயாயிரம் வருடம் சர்க்கிள்ல முதல் பாதி யார் இருக்குன்னா இந்து மத கோயில் தெய்வங்கள். நம்ம கோயில போய் சாமியா வழிபடுறோம்ல, நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய ஆன்செஸ்டர்ஸ் சொல்றாங்களா, அவங்க எல்லாருமே நம்ம பாரதத்துல தெய்வங்களாக வாழ்ந்தாங்க. சத்தியம் திரேதாயுகமாகி ரெண்டு யுகங்கள்ல வாழ்ந்தாங்க. செல்வ செழிப்போட சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. அப்போ அவங்க ஒன்றாவது பிறவி ரெண்டாவது பிறவின்னு சொல்லிட்டு இருபத்தோரு பிறவிகள் எடுத்து சத்தியுகம் திரேதாயுகமாக சொர்க்கத்தை நம்ம பாரதத்துல வாழ்ந்தாங்க. புண்ணிய பூமியாக இருந்ததுங்க பாரதம், பொன் உலகமாக இருந்தது. மாதம் மும்மாரி மழை பொழித பாரதம், பாலாறும் தேனாரும் ஓடின பாரதம். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த சத்தியம் திரேதாயுகத்துல வாழ்ந்த அந்த நம்ம இந்து மத கோயில் தெய்வங்கள் என்ன ஆயிட்டாங்கன்னா பிறவிகள் பல எடுத்து வராங்க. அப்ப பிறவிகள் பல எடுத்து அங்க துவாபர யுகத்துல வந்து அப்புறம் கலியுகத்துக்கு வந்து மனிதர்களோட மனிதர்களாக கலக்குறாங்க. இப்ப நம்ம உலகத்தினுடைய மக்கள் தொகை எத்தனை? எண்ணூத்தி முப்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஆனா சத்தியுகம் திரேதாயுகத்துல முப்பத்தி மூணு கோடி பேர் தான் இருந்தாங்க. அப்ப அந்த முப்பத்தி மூணு கோடி பேருடைய நினைவு தான் நம்ம இந்து மதங்கள்ல கோயில் சிலைகளை வச்சிருக்கிறோம். அவங்க நம்முடைய மூதாதையர்கள் சொல்றாங்களா, அவங்க எல்லாருமே பிறவிகள் எடுத்து மனிதர்களாக வந்து இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்துல ஜாயின் பண்ணுவாங்க. இப்ப நான் பிரம்மகுமாரிகள் இயக்கத்துல இருக்கிறேன்னா கோயிலில் உள்ள தெய்வம் எனக்கு பக்தி செய்யறாங்க. ஐயாயிரம் வருடம்ங்கிறனால முன்னோர்களை வைத்து பக்தி செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கோயிலில் உள்ள தெய்வங்கள்லாம் கோயில் சிலையில் கிடையாது. அதுதான் உண்மை. எனக்கு இந்த ஞானம் நான் புரிந்து கொண்டதும் தெரிந்து கொண்டதும் கோயிலில் உள்ள தெய்வங்கள் சிலையில் கிடையாதுன்னு தெரிஞ்சுதான் நானே ஆன்மீக இயக்கத்துக்கு வந்தேன். எல்லாவற்றிற்கும் ரகசியங்கள் தெரிந்து கொண்டாங்க. அப்போ இந்த மகா சங்கமிகம்னு நூறு வருடம் இருக்கும். இந்த மகா சங்கம யுகத்துல பிரம்மகுமாரிகள் இயக்கத்திலிருந்து இந்த அனைத்து விஷயங்களுமே அவங்க கற்று தெரிந்து கொண்டிருக்கிறாங்க. கோயிலில் உள்ள தெய்வங்கள் எங்க இருக்கிறாங்கன்னா முப்பத்தி மூணு கோடி பேர் வந்து மகா சங்கமிகம்னு சொல்லக்கூடிய பிரம்மகுமாரிகள் இயக்கத்துல தான் இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய ரகசியங்க. அப்போ சிவன் மட்டும் எங்க இருக்கிறாரு? அவரும் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் லிஸ்ட்ல வந்து மகா சங்கம் யுகத்துல தான் இருக்கிறாரு. அப்போ கோயிலெல்லாம் வச்சு தெய்வங்களா வழிபடுறாங்களே, சக்தி இருக்குதே, அதெல்லாம் அவங்களுடைய நினைவு போட்டோ. அப்போ சக்தி இருக்கிறதுனால, சக்தி உள்ளவங்களாக இருந்ததுனால சக்தியாக காட்டுறாங்க. நேத்து ஒருத்தங்க இறந்தாங்க, இன்னைக்கு ஒருத்தங்க இறப்பாங்க, நாளைக்கு ஒருத்தங்க இறப்பாங்க. இவங்களும் நினைவா இருப்பாங்க. இவங்களுக்கு தெய்வ வழிபாடெல்லாம் பண்ண மாட்டாங்க. பண்ணிட்டோன்னு வைங்களேன் அலங்கோலம் தான் நடக்கும். அப்போ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்துல தான் இருக்கிறாங்க. சரியா? சரி, அப்போ நம்ம அந்த உருத்திர பசுபதி நாயனாருடைய வரலாறு தானே பார்க்குறோம். நல்லா பாருங்க. ஆஹ் சத்தியுகம் திரேதாயுகம்னு ஒண்ணு இருக்கு. இந்த சத்தியுகம் திரேதாயுகத்துல வாழ்ந்தவங்க வந்து இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்துல இருக்கக்கூடியவங்க செல்வ செழிப்போட வாழ்றாங்க. அவங்களுக்கு தேவி தேவதைகள்னு பெயர். அவங்க சத்தியுகம் திரேதாயுகத்துல இருக்கிறாங்க. பிறவிகள் பல எடுத்து துவாபரயுகத்துல வருவாங்க. அப்ப அவங்களே துவாபரயுகத்துக்கு வரும்போது துன்பங்கள் அதிகமாகுது. இங்க உடல் என்கிற எண்ணத்துல இருக்க மாட்டாங்க, ஆத்மாங்கிற உணர்வுல இருப்பாங்க. துவாபரயுகம் கலியுகத்துல உடல் உணர்வு வரும், ஆத்மா உணர்வு மறந்து போயிடும். அப்ப துன்பங்கள் அதிகமாகுது. அப்போ மகா சங்கமயுகம்னு நூறு வருடம் வருது. இந்த மகா சங்கமயுகத்துக்கு யார் வருவா அப்படின்னா அந்த சத்தியுகம் திரேதாயுகத்துல வாழ்ந்த தெய்வங்கள் தான் வருவாங்க. அவங்களே துவாபரயுகத்துல வருவாங்க. முப்பத்தி மூணு கோடி எங்க இருக்கு? எண்ணூத்தி முப்பது கோடி மக்கள் தொகை எங்க இருக்கு? அப்போ எண்ணூறு கோடி மக்களுக்கு இந்த நாலேஜ் கிடைக்காது, முப்பத்தி மூணு கோடி பேர் கிடைக்கும். அவங்க தான் இந்த மகா சங்கம் யுகத்துக்கு வருவாங்க.
அப்ப இந்த மகா சங்கம் யுகத்துக்கு வரும்போது இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கம்னு சொல்லுவாங்க. நூற்றி அறுபது நாட்டுல இருக்கு, எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு வருடங்களாக இருக்கு. இந்த மகா சங்கம் யுகத்துல இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்துல என்ன கற்றுக் கொடுக்குறாங்கன்னா, நீங்க ஒரு ஆத்மா, நீங்க அந்த உடம்பு கிடையாது, உடம்புங்கிற நிலையை நீங்க மறக்கணும், அதுக்கு இறைவனை நீங்க நினைக்கணும், ஆத்ம ஒளி ரூபமாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஜுவாலையை நீங்க வெளிப்படுத்தணும். நீங்க இறைவனை நினைக்கணும்னா நீங்க ஆத்மாவாக மாறணும். அப்போ உடல் நினைவை நீங்க மறக்கணும். அப்போ நீங்க இறைவனை நினைக்கிறது, அப்போ ஓம் நம சிவாய அப்படிலாம் இல்ல, இறைவனை நீங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் புள்ளின்னு நினைச்சு அவரை நினைக்கணும். நான் ஒரு ஆத்மா, என் தந்தை ஒரு ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகா சங்கம் யுகத்துல நூறு வருடத்துல ஞானம் கற்றுக் கொடுப்பாங்க. இந்த ஞானத்திலேயே இருந்து நீங்க, இது ஒரு போட்டோ இருக்கு பாத்தீங்களா, பிரம்மகுமாரிகள் இயக்கத்துல இது ஒரு போட்டோ மாதிரி இருக்கும். இது seven days Rajayoga meditation class அமைப்புகள்ல இதுவும் ஒரு நாள் வகுப்பு. அப்ப இந்த ஒரு நாள் வகுப்பு வந்து முதல் நாள் வகுப்பு நீங்க ஒரு ஆத்மான்னு கற்றுக் கொடுப்பாங்க பிரம்மகுமாரி இயக்கத்துல. சரி, அப்ப இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்தின் மூலமாக நான் இந்த உடல் கிடையாது, இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா. அப்போ அந்த ஆத்மா நெற்றி புருவத்துல இருக்கு, அது இந்த தலை ஆஹ் சிரசுல நெற்றி புருவத்துல இருக்கு, ஹிப்போ தோல்மஸ்ன்னு இருக்கும். நான் நெற்றி புருவத்துல இருந்து நான் உடல்ங்கிற அந்த நிலையை மறந்து நான் என் பரலோகிக்க தந்தையாகிய பரமாத்மா சிவனை நான் நினைக்கிறேன், அவரும் என்னை போல் ஒரு ஒளி புள்ளியாக இருக்கிறாருங்கிற பயிற்சிகளை கற்றுக் கொடுப்பாங்க. நான் ஆத்மா, என் தந்தை ஒரு பரமாத்மா, அவரும் புள்ளி, நானும் ஒரு புள்ளின்னு புள்ளி டு புள்ளி கனெக்ட் பண்றோம். அப்ப இந்த ஞானம் வந்து நான் ஒரு தாமரை மலர் போல இருக்கிறேன்னு, ஆனா தூய்மையை கடைபிடித்து தான் நீங்க செய்ய முடியும். அப்போ இல்லறத்துல இருக்கக்கூடியவங்களும் ஞானம் கிடைத்த பிறகு பிரம்மகுமாரிகள் இயக்கத்துக்கு வந்த பிறகு இந்த பிரம்மகுமாரி இயக்கத்துக்கு யார் வரா? சத்தியம் திரேதாயுகத்துல சுகபோக வாழ்க்கையை அனுபவித்த முப்பத்தி மூணு கோடி பேர் தான் துவாபரயுக கலியுகத்துல முடிச்சுட்டு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு பிறவிகளாக பக்தியை முடிச்சுட்டு மகா சங்கம் யுகத்துல நூறு வருடத்துல ஆல்ரெடி தொண்ணூறு வருடம் முடிஞ்சிடுச்சுன்னா பத்து வருஷம் தான் இருக்கு. அப்ப இந்த மகா சங்கம் யுகத்துல இந்த ஞானம் முப்பத்தி மூணு கோடி பேர் தான் வந்து ஞானம் அடைவாங்க. அப்போ அவங்களுக்கு தான் அந்த பிரம்மகுமாரி இயக்கத்துல முழுக்க முழுக்க பயிற்சி முறைகள் கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த பயிற்சி முறைகள் தான் இந்த மகா சங்கம் யுகத்துல கொடுக்குறாங்க. சரி, அதுக்கு பிறகு இந்த நூறு வருடம் இன்னும் பத்து வருஷம் முடிஞ்ச பிறகு மறுபடியும் சத்தியம் திரேதாயுகம் வரும். இன்னும் பத்து வருஷத்துல ரஷ்யா அமெரிக்கா சேர்ந்து இந்த உலகத்தை விநாசம் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு சிம்பிள் கான்செப்ட் இந்த பிரம்மகுமாரி இயக்கத்துல நம்ம தெரிந்து கொள்ளலாம். சரி, அப்ப இதுக்கும் உருத்திர பசுபதி நாயனார் அது அவருக்கும் என்னங்க விளக்கம் இருக்கு? இது இல்லாம நம்ம விளக்கம் கொடுக்க மாட்டோம்ல, ரொம்பவே இருக்கு.
சரி, அப்போ நான் ஏற்கனவே அவரு பசுபதி ருத்ர பசுபதி நாயனாருடைய வரலாறு நான் சொல்லியிருப்பேன். நான் எப்படி சொல்லியிருப்பேன் அப்படின்னா, அவரு வந்து செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்துல வாழ்வாரு. பசுபதினு அவருக்கு பெயர் இருக்கும். அவரு தன்னுடைய சக்தியின் மூலமாக ரொம்ப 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 செல்வ செழிப்போடு அவர் வாழ்ந்திருந்தாரு. இறைவன் அவருக்கு அப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்திருந்தாரு. செல்வ செழிப்பான வீட்டிலேயே அவரை வந்து ஆஹ் படைப்பு நிலையை வைத்து அவருக்கு நல்ல ஒரு சிறு வயதிலிருந்து நல்ல ஞான அறிவை கொடுத்து ரொம்ப ஒரு சுபபோக வாழ்வை இறைவன் சிவன் கொடுத்திருந்தாரு. அப்போ இதுல என்னன்னா, சத்தியம் திரேதாயத்தை அவங்க அந்த முப்பத்தி முக்கோடி தேவர்களை தான் ஒரே உருத்திர ருத்ர பசுபதி நாயனார்னு கதையில சொல்றது. அப்போ முதல்ல சத்தியம் திரேதாயுகத்துல செல்வ செழிப்பு இருக்கு, அதை சொர்க்கம்னு அழைக்கிறோம். அப்போ இதே அப்போ அதுல என்ன வருதுன்னா, அவர் அந்த சுகபோக வாழ்க்கை முடிந்து உலகப்பிரமான துன்பங்களுக்கு வாராரு. சிவன் அவர் சோதனை செய்ய ஆரம்பிப்பார். அலாதி துன்பங்கள் வந்து அவருக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு அங்கனோடு இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன இவர் இப்படி கீழான நிலைக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு அந்த கேலி கூத்து பண்ணக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் அவர் ருத்ர பசுபதி நாயனாருக்கு ஏற்பட்டுடுச்சு. அப்போ இந்த சொர்க்கம் முடிஞ்சு நரகத்துல வரும்போது அந்த முப்பத்தி மூணு கோடி பேர் தான் ரொம்ப துன்பம் அடைகிறாங்க. அப்போ ரொம்ப துன்பம் அடைந்து அந்த துவாபரயுகத்துல ஒரு இருபத்தோரு பிறவி, ஆஹ் கலியுகத்துல ஒரு நாற்பத்தோரு நாற்பத்தி ரெண்டு பிறவிகள் எடுத்து அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூன்று பிறவிகளாக துன்பங்கள் அனுபவித்து அவங்க இந்த சத்தியுகம் திரேதாயுகத்துல வாழ்ந்த முப்பத்தி மூணு கோடி பேர் தான் இங்க வராங்க. அப்போ அந்த மகா சங்கம் யுகத்துல ஒரு சம்பவம் நடக்கும். அவரு ருத்ர பசுபதி நாயனார் என்ன பண்றாருன்னா, இறைவன் அவருடைய நிலையை சோதனை பண்ணி அவருடைய நிலையை வந்து புரிந்து கொண்டு அவருக்கு ஞான ஒளியை வந்து இரவுல அவருக்கு வந்து அருள் பாவனை செய்வார் இறைவன். அப்போ உடனே அவருக்கு ஒரு ஞான ஒளி பிறந்து குடுகுடுன்னு ஓடி சிவன் கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தெப்ப குளத்துக்குள்ள சாடிடுவார். சாடி நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த கழுத்தளவு தண்ணீர்ல இருப்பாரு. அது தாமரை நிறைந்த ஒரு சேற்று சம்பந்தமான ஒரு தூய்மையான ஒரு தாமரை குளமாக இருக்கும். அப்போ தன்னுடைய கையை மேல் நோக்கி கூப்பி அவர் வந்து இறைவனை ஓம் நமசிவாய் ஓம் நமசிவாயின்னு சொல்லிட்டு ருத்ர மந்திரத்தை அவர் சொல்லுவாரு. நான் அப்படி சொல்லியிருந்தேன். சிம்பிளா தான் இருக்கும், ரொம்ப ஈஸி. மற்ற நாயன்மார்களை விட அவர் ருத்ர பசுபதி நாயனாருடைய வரலாறு ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த துவாபரயுகம் கலியுகம் முடிச்சு அந்த முப்பத்தி முக்கோடி தேவர்கள் துன்பம் அனுபவிச்சு வராங்களா, மகா சங்கம் யுகத்துல brahmakumaris இயக்கத்துல அந்த செவன் டேஸ் கோர்ஸ்ல கொடுக்குற முதல் நாள் வகுப்பு நீ ஒரு ஆத்மா. போட்டோ இருக்கு பாத்தீங்களா, கெட்டு தலை மட்டும் இருக்கும், தலையில ஆத்மா இருக்கு. அப்போ அந்த ஆத்மா ஒரு ஒளி ரூபமாக இருக்கும், அது வெள்ளை ஒளியாக இருக்கும். நான் என்கிற அந்த நிலையை மறந்து, நான் உடல் சரீரம் என்கிற நிலையை மறந்து இந்த இயக்கத்துல கற்றுக் கொடுக்கறாங்க. நான் ஒரு வெள்ளை ஒளி ஜோதி பிந்துவின் வடிவமானவன், இந்த இரண்டு கண் கொண்டு நான் பார்த்தால் நான் ஆத்மா உயிர் உணர்வுல தான் இருப்பேன்னு சொல்லிட்டு பிரம்மகுமாரி இயக்கத்துல கற்றுக் கொடுப்பாங்க. அப்ப அந்த ஆத்ம தீபத்தை நம்ம ஏத்துறது அதுதான். அவர் பாத்தீங்கன்னாக்கி அந்த கை இருக்கல, கை கோத்தி வச்சிருப்பார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, இது ஒரு பிந்துவின் வடிவமாக இருக்கும். நீங்க உங்க கையை எப்படி கோர்த்து பாருங்க, ஒரு வெள்ளை ஒளி நாமம் வந்து மாதிரிதான் இருக்கும். ஒரு தீபம் எரியற அந்த தீப ரூபத்துல தான் இருக்கும்.
இந்த ரூபத்துலதான் இறைவனும் இருக்கிறாரு, நாமளும் இருக்கிறாரு. அப்போ அது நெற்றி புருவத்துல காட்ட முடியாது, தலையை காட்டிட்டாங்க. அப்போ உடல்ங்கிற அந்த நிலையை மறக்கிறாங்க. இந்த பிரம்மகுமாரி இயக்கத்துல நீங்கள் உடல் கிடையாது. முதல் நாள் வகுப்பே இதுதான், செவன் டேஸ் கோர்ஸ்ல நீங்க அந்த உடல் கிடையாது, உடலில் இருந்து அந்த ஒளி ரூபமாகிய அந்த சக்தி ஆகிய அந்த ஆத்மா நீங்க. அப்ப நீங்க உடலை மறக்கணும். அதுதான் அவங்க தண்ணீருக்குள்ள உடம்ப மறைச்சு தலையை மட்டும் ஒரு பள்ளி மாரி வெளியே காட்டிட்டு இருப்பாரு. அப்போ இது ஏன் தெப்ப குளமாக காட்டப்பட்டிருக்குன்னா, இங்க நூறு வருட மகா சங்கம யுகத்துல ஞானம் கற்றுக் கொடுக்குறாங்க. ஞானத்துல அந்த உடலை மறைக்கணும். ஞான நீங்க மகா சங்கம யுகத்துல ஆல்ரெடி தொண்ணூறு வருடங்கள் முடிஞ்சிடுச்சு, மொத்தம் நூறு வருடம். அந்த நூறு வருடம் மகா சங்கம யுக ஞானத்துல நீங்க என்ன பண்ணணும்னா அந்த உடல் நிலையை மறக்கிறது அங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அதை தான் ஒரு தண்ணீருக்குள்ள அவரு உருத்திர பசுபதினார் அந்த உடலை மறைச்சு தலையை வெளியே காட்டிக்கிட்டு அவர் கையில ஒளி ரூபத்தை காட்டுவாரு. அப்போ அவருமே ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயனும் ருத்ர மந்திரத்தை அவர் வந்து ஓதுற மாதிரி காட்டப்பட்டிருக்கும். அப்போ நான் ஒரு ஆத்மா, என் தந்தை ஒரு பரமாத்மா. அப்போ ஓம்ங்கிறது ஆத்மா. அப்போ அதுலயுமே அந்த கதைகள்ல சொல்லுவாங்க, எல்லாரும் வந்து அந்த ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லுவாங்க. இவருமே ருத்ரனை தான் நினைப்பாரு, ஓம் ஓம்னு நினைப்பாருன்னு சொல்லிட்டு அந்த உருத்திர பசுபதி நாயரனுடைய வரலாற்று கதைகள்ல வரும். அப்போ அது அந்த ஓம்ங்கிற அந்த ஆத்மாவை நினைக்கிறது, நான் ஒரு ஆத்மா, அதை தான் அங்க கை கோர்த்துட்டு அதான் எத்தனை தடவை சொன்னாலும் ஒரே பாயிண்ட் அமைப்பு தான் வரும். அப்போ அது அந்த லோட்டஸ் தாமரை குளம்ங்கிறதும் தூய்மை நிலையில நூறு வருடம் மகா சங்கமத்துல நீங்க தூய்மையை அனுபவம் செய்யணும். இப்படிலாம் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சத்தியுகம் திரேதாயுகமாகிய சிவ பதவி கிடைக்கும். அப்போ அவர் உருத்திர பசுபதி நாயனாருக்கு வந்து ஆஹ் சிவ பதவி கொடுத்திருப்பார், சிவனடி சேர்த்து விட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய லிஸ்ட் வந்து எப்படி இந்த brahmakumaris இயக்கத்துல கொடுக்கிற ஒரு சிம்பிள் பாயிண்ட ஒரு நபராக காட்டப்பட்டிருக்கும். எவ்வளவு பெரிய அறிவு இதுல ஒளிஞ்சிருக்கு பாத்தீங்களா? இது தெரியலனா தப்பு தவறி இந்த விஷயங்கள் இந்த வீடியோ எல்லாம் பார்க்காம இப்படி நம்ம செய்யணும்னு நினைச்சிட்டு தயவு செய்து இப்படி ஒரு குளத்துக்குள்ள போறாங்க, ஜன்னி வந்துடும். அதனால அதான் அது என்ன நிறைய மிகப்பெரிய சிங்கர் பாடகர்கள்லாம் இருக்கிறாங்களா, ஆ ஊனா அவங்களுக்கு குரல் வளம் வர்றதுக்கு அந்த பாயிண்ட் ஆப் ஒரு புள்ளியில நிலைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க இதே போல குளத்துக்குள்ள நின்றுட்டு பாடுவாங்களாம். அப்ப அவங்க சக்தி வர்றதுக்கு கான்சென்ட்ரேஷன் பவர் வர்றதுக்கு உடம்ப மறக்கணும். உடம்ப மறந்தா அவர் நல்லா பாடுவார். பி சுசிலா மாதிரி டி எம் சவுந்தரராஜன் மாதிரி நல்லா பாடணுமா அவங்களுக்கு. அப்போ அது நம்ம கதைகள் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டாங்களா, இந்த ஞானத்தை வெளிப்படுத்துறதுக்கு தான் அப்படி கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இந்த ஒரு வீடியோவிலே சிம்பிளா நம்ம விளக்கம் கொடுத்துட்டோம். அப்ப நீங்க இந்த brahmakumaris இயக்கத்துல முழுசும் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. எனக்கு இது ஒரு மலேசியன் பிரதர் ஒருவர் கத்துக் கொடுத்திருந்தாங்க நான் சிங்கப்பூர்ல இருக்கும்போது. இது என்னுடைய தனிப்பட்ட ஞானம் கிடையாது, எனக்குமே ஒன்றும் தெரியாது. யூடியூப்ல கற்று வச்சிருந்தேன். ஆனா இப்படி அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய கதை எனக்கே தெரியாது. ஒரு பிரதர் சிம்பிளா டச் பண்ணி விட்டாரு, அவர் கோடு போட்டாரு, நம்ம ரோடு போட்டுட்டு இருக்கோம் இப்போ. இதுக்கு முழுக்க மூல காரணம் பிரம்மகுமாரி இயக்கத்துல பரமாத்மாவுடைய ஞானம். இது ஏன் வீட்டு ஞானம் கிடையாது, தந்தையுடைய ஞானம், தந்தையின் அறிவு, தந்தையின் ஈவு.
சரி, அப்போ இப்படிதான் அவருடைய அனைத்து விஷயங்களுமே இருக்கு. நீங்க அந்த brahmakumaris இயக்கத்துக்கு நீங்க டைரக்டா போய் நீங்க இந்த rajayoga meditation இந்த அறிவு நாலேஜை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அப்படி போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதுல ஒரு வீடியோ மாதிரி இருக்கு. இதை நான் டிஸ்கிரிப்ஷன் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன். அதுல என்ன நேம் டைட்டில் இருக்கும் அப்படின்னா, இணையதளத்துல brahmakumaris இயக்கத்தினுடைய கிளையை பிரான்ச்சை நாம் கண்டுபிடிப்பது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு டென் மினிட் வீடியோ கொடுத்துருப்பேன். நான் டிஸ்கிரிப்ஷன் நான் லிங்க் கொடுக்குறேன். இல்லை நீங்கள் பிளேலிஸ்ட்ல போய் பார்க்கணுனாலும் பிரம்மகுமாரிசனுடைய அஃபிஷியல் வெப்சைட்டுங்கிற பிளேலிஸ்ட்ல வரும். நீங்கள் அதையும் கிளிக் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்து நன்மை தெரிந்து கொள்ளலாம். brahmakumaris இயக்கத்தினுடைய முரளி கான்செப்டை நான் அதில் கொடுத்துருப்பேன். சரியா? அப்படி இல்லை நான் இப்படிலாம் போய் வீடியோ பார்க்க முடியாது, நீங்கள் சிம்பிளாக இதிலே கொடுங்க அப்படின்னா, நீங்கள் பல பயன் மல்டி பர்பஸ் மொபைல் வச்சுருப்பீங்களா, அதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் மொபைலில் சர்ச் பார்ல கூகுளில் போய் brahmakumaris சென்ட்ரல் லொக்கேட்டர் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணணும். அதில் சென்ட்ரல் லொக்கேட்டர் சர்ச் பண்ணும்போது லைட்டாக ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா கீழே கீழே சென்ட்ரல் லொக்கேட்டர் காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வேர்ல்டு வைடாக இருக்கக்கூடிய பிரம்மகுமாரிசனுடைய பாக்ஸ் காட்டும். அதை கிளிக் பண்ணும்போது நூற்றி அறுபது நாட்டினுடைய brahmakumaris லிஸ்ட் இருக்கும். அதில் நீங்கள் பாரதம் இருந்தால் பாரதம், இல்லைன்னா வேர்ல்டு வைடு இருக்கக்கூடிய டபுள் ஃபாரினராக இருந்தாலும் கூட நீங்கள் பிரம்மகுமாரினுடைய நூற்றி அறுபது நாடுகளில் போய் சர்ச் பண்ணி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் அதை சர்ச் பண்ணி கிளிக் பண்ணும்போது நீங்கள் brahmakumaris இயக்கத்தினுடைய டோட்டல் அட்ரஸ், அவங்களுடைய ஃபோன் நம்பர், முழு ஃபாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும், ஷோ ஆகிரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி என்ன டைம் வேணாலும் நீங்கள் போகலாம். நீங்கள் என்ன மொழி பேசினாலும் அதற்கான எல்லா ஆளுங்களுமே இருக்கிறாங்க. இது ஒரு குரூப்பிசம், ஓகேவா? நூற்றி அறுபது நாட்டில் இருக்கு. நீங்க என்ன டைம் கால் பண்ணி நீங்க வாட்ஸ்அப்போ நீங்க டைரக்டா கால் பண்ணாலும் அவங்க அட்டன் பண்ணுவாங்க. நீங்க டைரக்டா brahmakumaris இயக்கத்துக்கு போங்க, முற்றிலும் ஃப்ரீ தான், பணம் கிடையாது. ஏழு நாள் வகுப்புகள், வாரத்துக்கு ஒரு நாள் வகுப்பு வச்சு ஒரு மணி நேரம் கிளாஸ் நடக்கும், யோகா கிளாஸ் மாதிரி நடக்கும். அதுல உங்களுக்கு முழு டீட்டெயில்ஸ் இந்த பிரம்மகுமாரி இயக்கத்தினுடைய அனைத்து ரகசியங்களுமே நீங்க தெரிந்து கொள்ளலாம். என்னுடைய வேற மற்ற நீங்க ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய சேனல்ல வந்து நீங்க நிறைய வீடியோஸ் இருக்கு, ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவல் சார்ந்தது எல்லாமே நீங்க சர்ச் பண்ணி நீங்க யூடியூப்ல போய் பார்த்து நன்மையை அடைந்து கொள்ளலாம். இதே போல இன்னொரு ரகசியங்களை இன்னொரு கான்செப்ட் ஸ்டோரி லைன் வச்சு ஹிஸ்டரி வரலாறு வச்சு நம்ம ஒரு வீடியோ டெடிகேட் போஸ்ட் பண்ணுவோம். சரியா? இதே போல இன்னொரு வீடியோவில் நம்ம மறுபடியும் இன்னொரு சீக்ரெட் ரகசியத்தோட வரலாறோட நம்ம ஸ்பிரிச்சுவல் நாலேஜை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். பார்ப்போம். ஓம் சாந்தி.